Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye ரெடி பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நம்ம வாட்டர் ப்ரூஃபோட நீங்கள் என்ன தான் பண்ணினாலும் இது வந்து அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டாக வந்து பிடிச்சிக்குது. அது மட்டும் இல்லாமல் இது மாத கணக்கில் உங்களுக்கு வந்து கையில் அப்படியே இருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், இதே மாதிரி உங்களுக்கு முடியிலையும் நல்லா அப்ளை ஆகிக்கும். செம்மையாக ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். வாட்டர் ப்ரூஃபோட இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுது, ஏதாவது வந்து ஒரு துளி போகுதான்னு பாருங்கள். தேய்ச்சி விட்டால் கூட அந்த அளவுக்கு வந்து போகாது. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair dye தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக வந்து ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கருமையாகக்கூடிய ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், இப்படி எடுத்திங்கன்னா போதும், நல்லா ஒரு ஆயிலே இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டால் ஆச்சரியமான ஒரு hair dye தான் இது. செம்மையாக ஒரு ஃப்ரெஷ்ஷான பொருளை வச்சு ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பொருள் என்னென்ன இதில் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்னு தெரியும். கண்டிப்பாக இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாத கணக்கில் உங்கள் முடி வந்து கருமையாகவே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நூறு பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான் இது. இப்போ எந்த அளவுக்கு கருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம ஆயிலெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட்டும் நம்ம வைக்கல. ரெடி பண்ண செகண்ட்லேயே நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஏ இப்போ அப்ளை பண்ணிவிட்டு அதை உடனே துடைக்கிறோம் பாருங்கள். இப்போ அது எந்த அளவுக்கு அது போகுது போக மாட்டேங்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். நிறையா பேர் காட்டு அலசி காட்டினா நம்ப மாட்டேங்கிறீங்க இல்லையா? இப்போ பாருங்கள், நம்ம அப்ளை பண்ணதை தொடச்சிட்டோம். தொடச்சதுக்கப்புறம் இந்த கையில் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இப்போ அதில் போட்ட நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துட்டோம். எடுத்தாலும் அந்த கை வந்து இந்த அளவுக்கு வந்து கருமையாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. இது நீங்கள் வெறும் தண்ணியில் அலசினீங்கன்னா கண்டிப்பாக போகாது. கண்டிப்பாக சோப்பு அந்த மாதிரி போட்டு கழுவுனா தான் இது போகும். அந்த அளவுக்கு போட்ட செகண்டில் ஹெவியாக பிடிச்சக்கூடிய ஒரு hair dye தான் இது. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி சூப்பரான பொருளை வச்சு செம்மையான ஒரு hair dye ரெடி பண்ணுறேங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு செம்பருத்தி பூ வந்து நல்லா ஒரு பத்து பூ வரைக்கும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது உள்ளே இருக்கிற இந்த பூவையும் இந்த காம்பையும் சுத்தம் பண்ணிடுங்க. பூ மட்டும் எடுத்திங்கன்னா போதும். இந்த மாதிரி பூவை எடுத்துகிட்டு இதழ்கள் மட்டும் பிச்சு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு பத்து பூ வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. சப்போஸ் செம்பருத்தி இல்லைன்னா என்னக்கா பண்ணுறது அப்படின்னு கேட்காதீங்க.
கண்டிப்பாக செம்பருத்தி இயற்கையாக சேர்த்திங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து செம்பருத்தி பவுட்ரு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு பத்து பூ வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் அலசிடுங்க, மண் இல்லாமல். ஏன்னா நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணுறோம் இல்லையா, அதனால் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக அந்த பூவோட இதழ் இருந்தால் போதும் நம்மளுக்கு. அவ்வளோதாங்க. சுத்தமாக இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிடுங்க. நல்லா வந்து ஒரு பத்து பதினஞ்சு பூ வரைக்கும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த இதழ்கள் மட்டும் பிச்சு போட்டுட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்துருங்க. இது கூட இன்னொரு முக்கியமான பொருள் வந்து அதே பூவோட செம்பருத்தி இலை தான். செம்பருத்தி இலையும் அதே மாதிரி தான். நல்லா ஒரு பத்து பதினஞ்சு இலைக்கு மேலே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இலைகளை மட்டுமே இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி, ஒரு பத்து பூ எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலையிலையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான். இப்போது செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவையும் வந்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைக்கணும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி இலையை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதே அளவு ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி டம்ளரில், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் காப்பி பவுட்ரு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டாக காப்பி பவுட்ரு வந்து இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அதனால் இது அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் காப்பி பவுட்ரு எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இப்போ நான் வந்து பத்து ரூபா காப்பி பவுட்ரு வந்து போட்டிருக்கேன். அது வந்து நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது. அஞ்சு ரூபா காப்பி பவுட்ரு இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பாக்கெட் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு இப்போ இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். மீதியை வந்து அப்படியே வைங்க, இது நம்மளுக்கு வந்து தேவைப்படும். இப்போது அரைக்கிற அளவுக்கு நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு இரும்பு கடாய் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இரும்பு பாத்திரமாக இருந்தாலும் ஓகே, சப்போஸ் இரும்பு பாத்திரம் இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு Karunjeeragam த்தை எடுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Karunjeeragam த்தை நல்லா இந்த மாதிரி கருகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கருகிரும். நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கருகுனதுக்கப்புறம் இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ண போகிறோம். அவ்வளோதான், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து Karunjeeragam நல்லா சூப்பராக Karunjeeragam த்தை வறுத்து எடுத்தாச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா வந்து இது பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே கடாயை அப்படியே அடுப்பில் வச்சுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, காப்பி பவுட்ரு கலந்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நம்ம அதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற எல்லா பொருளையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது வந்து அப்படியே வந்து நல்லா கொதி ஆகிட்டு இந்த காப்பி பவுடர் வந்து ஓரளவு திக்காகணும், அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நம்ம வந்து செம்பருத்தி பூவும் இலையும் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. காப்பி பவுட்ரு போட்டு அரைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அரைக்கிறப்ப நல்லா ஷாம்பு மாதிரி தான் இருக்குது இந்த மாதிரி. அதே மாதிரி நல்லா வந்து நைஸாக அரைச்சிருங்க. இதை நம்ம ஃபில்டரெல்லாம் பண்ண போகிறது கிடையாது, அப்படியே தலையில் அப்ளை பண்ண போகிறோம். அதனால் வந்து கண்டிப்பாக நல்லா ஒரு நைஸ் இதாக வந்து அரைச்சி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காப்பி பவுட்ரு போட்டு நம்ம கொதிச்சுட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம இதை கலந்துடலாம்.
கொஞ்சம் காப்பி பவுடர் திக்கானதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சதை நம்ம இதில் சேர்த்துட்றோம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கோங்க. இப்போது அடுத்ததாக Karunjeeragam பாருங்க, நம்ம இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இதை சலிக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஏன்னா நல்லா நைஸ் பவுடராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இந்த கலவையிலேயே நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த கருஞ்சீரக பவுடரை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி கொதிக்கிறப்போ இந்த கருஞ்சீரக பவுடரையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரும் நம்மளுக்கு. ஒவ்வொரு ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக வந்து போட்டு நீங்கள் கொதிக்க வைங்க. அப்போ தான் வந்து நல்லா க்ரீமியாக மாறும் நம்மளுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இது திக்காக திக்காக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு கருமையான நிறத்தை கொண்டுட்டு வந்துடும். செம்மையாக இருக்கும் இந்த hair dye வந்து பார்த்திங்கன்னா இது ஓவர் நைட்லாம் நீங்கள் வைக்கவே தேவையில்லை. நல்ல ஒரு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நல்லா பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய் என்ன கலரில் இருக்கோ அந்த மாதிரி வந்து மாறிடும். அந்த Karunjeeragam செம்பருத்தி பூவோட பவர் வந்து அந்த மாதிரி செம்மையாக கரு கரு கருன்னு இருக்கும் இந்த hair dye. இப்போ நல்லா இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா திக்காக வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து பாருங்கள் பேஸ்ட் ஆகிட்டே இருக்குது. நல்லா அந்த Karunjeeragam, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலையை ஒரே ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும் உங்கள் ஹேரு. மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு கருமையாகவே இருக்கும். செம்மையாக ரிசல்ட்டும் நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பொருளாக வந்து சேர்த்துருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த hair dye உங்களுக்கு செம்மையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். தலையில் நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு அந்த திக்காக வரணும். அது வர வரைக்கும் நீங்கள் வந்து இதை நல்லா இப்படி ரெடி பண்ணிகிட்டே இருங்க, கை விட்டு கிளறிட்டே இருங்க. ஒரு பேஸ்ட்டு பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள் கலர் எப்படி மாறிடுச்சு அப்படின்ட்டு. அப்படியே செம்ம ஒரு கருப்பாக மாறிடும். இது ஒன்று இருந்தால் போதுங்க, உங்கள் முடியெல்லாம் பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நொடியிலன்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு முடியல வந்து நல்லா கருமையாக பிடிச்சிக்கும். இப்போ ஓகே, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கீழே இறக்கி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா ஆற விட்டுறலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், இறக்கி வச்சாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி வேணால் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு இப்போ அப்படியே விட்டுருங்க. நல்லா கூலிங் ஆகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கூலிங் ஆயிரும். அதுக்கப்புறம் கலர் எப்படி இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ கருமையாக மாறி இருக்கு பாருங்கள்.
செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உடனே ரெடி பண்ணி இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறப்ப நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழம் நல்லா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு தலையில் வந்து இதை அப்ளை பண்ணுறப்போ உங்கள் முடி வந்து நல்லா சில்கியாக மாறும். அது மட்டும் இல்லாமல் கலர் வந்து உங்களுக்கு இது மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், கலர் நல்லா நீடிக்குங்க. Karunjeeragam த்தையும் செம்பருத்தி இலையும் இந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள், செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.